Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி நம்பர் செலக்ட் பண்ணும்போது இன்றைக்கி எடுக்கிற நம்பர் நாளைக்கு விழுகலாம், இல்லை நாளைக்கு எடுக்கிற நம்பர் நாளான்னைக்கு விழுகலாம். அதுக்கு அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நான் இங்கே வந்து ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரளா லாட்டரியில் நம்ம நம்பர் செலக்ட் பண்ணும்போது மேக்ஸிமம் நம்ம நம்பர் செலக்ட் பண்ணுறது கெஸ் பண்ணுறதெல்லாம் ஓகே. பட் அது வந்து பார்த்திங்கன்னா டேட்டு தான் மிஸ் ஆகுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீடியோலேயே நம்ம தம்ப்நெயில் ஃபோட்டோவில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 0084 50,000 விழுகு அப்படின்ட்டு ஒரு செட் எடுத்து 60,000 கண்டிப்பாக விழுகு அப்படின்னு நினச்சி தான் எடுத்தேன். பட் அது வந்து 12ஆம் தேதி விழுகாமல் 13ஆம் தேதி விழுகாமல் 14ஆம் தேதி விழுந்திருக்கு. ஸோ நம்ம கெஸ் பண்ணது கரெக்டு தான், பட் அந்த டேட் மட்டும்தான் மிஸ் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 4554 இந்த பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நான் எடுத்திருக்கேன். 60,000 ரூபா prize விழுகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எடுத்தேன். பட் அது வந்து 4994 அப்படிங்கிற நம்பருக்கு இன்றைக்கி 15/3/2024 அன்றைக்கி விழுந்திருக்கு. ஸோ இதுலேருந்து தெரிய வேணாமா, நம்ம எடுக்கிற நம்பர்லாம் ஓகே தான், கெஸ் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், பட் அது எந்த அன்றைக்கி விழுகு அப்படிங்கிறதா பிரச்சனையில் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நம்பர் ஷூராக விழுகு கெஸ் பண்ணி கரெக்டாக அந்த நம்பர் விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்பர் வந்து அந்த அன்னைக்கு இருக்கிறத விட அது அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ நம்பர் உங்களுக்கு கண்ணில் பட்டுச்சுன்னா எடுத்து வைங்க. அதில் விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நான் வந்து இதில் ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். நான் எடுத்த நம்பராக இருந்தாலும் சரி, நான் சேல் பண்ண நம்பராக இருந்தாலும் சரி, நான் எடுத்த நம்பரே பார்த்தீங்கன்னா 0084 பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக விழுந்துட்டு தான் எடுத்தேன். பட் அது வந்து அடுத்த நாளுக்குள்ள அதுக்கு அடுத்த நாள் தான் விழுந்திருக்கு. அதே மாதிரி நான் 0757 இது வந்து நான் நிறையா டைம் பார்த்துருக்கிறேன். 0757 இல்லை 979 இந்த மாதிரி நம்பரில் எடுக்கும்போது 970757 வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் வந்து 12,000 வின் பண்ணிச்சு. அதுக்கு அடுத்த நாளே 0757 வந்து 60,000 வின் பண்ணிச்சு. இந்த ப்ரைஸை நான் இந்த நம்பர் விழுகும் அப்படின்னு நினச்சிட்டு 2 நாளைக்கு எடுத்தேன். 2 நாளுமே எனக்கு 60,000 ஒன்று 12,000 ஒன்று 2 நாளுமே கண்டினியூஸாக எனக்கு வின்னிங் கொடுத்துச்சு. ஸோ உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து செட் எடுக்கிறீங்களா இருந்தால் ஒரு நம்பர் உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அதே நம்பரை வந்து நீங்கள் அந்த அன்னைக்கு எடுக்கிறத ப்ளஸ் அடுத்த நாளும் எடுங்க, இல்லை அதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு கண்ணில் தென்பட்டுச்சுனாலும் அந்த அன்னைக்கு எடுங்க. உங்களுக்கு விழுகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. இதே தான் நான் முதல்ல உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு நம்பர் இன்றைக்கி விழுந்த நம்பர் நாளைக்கு விழுகுமா இல்லை நாளான்னைக்கு விழுகுமா அப்படின்னு பார்த்து சொல்லியிருக்கேன். பட் இது மாதிரி மிஸ் ஆகும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, டிஸப்பாயிண்ட் ஆகும், ஐயோ நம்ம எடுத்து அடுத்த நாள் எடுத்துருக்கலாமோ அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு கண்ணில் பட்டுச்சுன்னா விடாதீங்க. இல்லை ஒரு செட் எடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, கடைக்காரங்கிட்ட சொல்லி இன்றைக்கி ஒரு செட்டில் பாதி 6 நம்பர், அதாவது 6 ticket எடுங்க. அதே நம்பர் நாளைக்கு ஒரு 6 எடுங்க. அதே நம்பர் இருந்துச்சுன்னா மறுபடியும் அடுத்த நாள் இருந்தாலும் அதே ஒரு 6 நம்பர் எடுங்க. கடைக்காரங்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு 6 நம்பர் எடுக்க முடியலனாலும் மினிமம் ஒரு 3 நம்பராவது போட்டு எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு prize வின் பண்ணுற நம்பர் வந்துச்சு, நம்ம செலக்ட் பண்ணுற நம்பர் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஏமாற்றத்துலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன்.
இது மாதிரி ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, எனக்கும் இல்லை, நிறையா நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு நம்பர் எடுத்து அது இன்றைக்கி விழுகாமல் நாளைக்கு விழுகிற இது நிறையா போயிருக்கு. அதே மாதிரி தான் 8388, 9599, 9499 அந்த நம்பர் எல்லாமே நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோ போடுறதுக்குன்னே வச்சுருக்கேன். அந்த நம்பர் பார்த்திங்கன்னா நான் எடுத்தது பார்த்திங்கன்னா நான் 9599 இந்த நம்பர் எடுத்து நாளைக்கு இந்த நம்பர் செலக்ட் பண்ணி அது வந்து இன்றைக்கே விழுகிறதுக்கான சான்ஸ் வந்து இன்றைக்கே விழுந்து ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு. அப்படி விழுகும்போது ரொம்பவே கஷ்டமாயிரு, ஆனால் இந்த நம்பர் இன்றைக்கி எடுத்துருக்கலாமோ அப்படின்ட்டு பார்க்கும்போது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கடை இல்லாமல் ஒரு 10 கடை தேடும்போது நீங்கள் எதிர்பார்த்த நம்பர் இன்றைக்கி எடுக்கிற நம்பர் நாளைக்கோ நாளான்னைக்கோ அடுத்த நாளோ ஒரு வாரத்துக்கான நம்பர் எல்லாமே கிடைக்கும். அது நீங்கள் எதிர்பார்த்த நம்பரும் கிடைக்கும். ஒரே நம்பர் வந்து ஒரு வாரத்துக்கு எடுக்கிறதுக்கும் எல்லா கடைகளிலும் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணாலும் செலக்ட் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.